இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் தனுசு ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். பிரம்மன் படைத்த தலைவிதிப்படி புதன் கர்ம சாபம் என்ன செய்யும், உங்கள் வாழ்க்கை ரகசியம் இந்த பதிவில் பலன்கள் காண்போம். மண்ணில் மனிதனாக பிறந்த அனைவருக்கும் முன்ஜென்ம கர்ம சாப தோஷம் உண்டு. 9 நவகிரகங்களில் 8 நவகிரகங்களுடைய தோஷம் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டு. கேது பகவானுடைய சாபம் எந்த நட்சத்திரங்களுக்கும் கிடையாது. ஏன்னா கேது ஞானக்காரகன், மோட்சக்காரகன். மற்ற 8 நவகிரகங்களுடைய சாபம் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டு. பூராட நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய 3வது நட்சத்திரம். காலபுருஷனுக்கு 9வது வீட்டில் 2வது நட்சத்திரமாக முழு 4 பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. பூராட நட்சத்திரத்தினுடைய கணம் மனுஷ கணம். பூராட நட்சத்திரத்தினுடைய விலங்கு ஆண் குரங்கு. நட்சத்திர அதிதேவதை மலைக்கு அதிபதியான வருணன். மாத மும்மாறி மழை பொழிவதற்கு இந்த பூராட நட்சத்திரமும் பூராட நட்சத்திரத்தினுடைய வெள்ளி என்கிற சுக்கிரனும் விளங்குகிறார்கள். பூராடத்தில் பிறந்தால் வாழ்க்கை கொஞ்சம் முன்னாடி போராடி பின்னாடி வெற்றி வாகை சூடக்கூடியவர்கள். இவர்கள் பெரும்பாலும் குடும்பத்திற்கு முதல் பிள்ளையாக மூத்த பிள்ளையாக பிறக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இவர்களுக்கு இங்கே தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய ஆண்களை விட பெண்கள் வாழ்க்கையே சற்று போராட்டமாக இருக்கிறது. நல்லா வாட்ட சாட்டமாக அழகான உடல்வாகு கொண்டவர்களாக இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். தந்தை ஆதிக்கம் மிகுந்தது. தந்தை மதிப்பு மிக்கவராக இந்த நட்சத்திரக்காரர்களுடைய தந்தை இருப்பார். புதனுடைய காரகத்துவம் இவருடைய குடும்பத்தில் முழுமையாக இருக்கும். இவருடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பாடல், கவிதை, கமிஷன், தரகு, கலைத்துறை, நடிப்புத்துறை, ஜோதிடம், ஆசிரியர், சகல வித்தையும் கற்றறிந்தவர்கள் இந்த குடும்பத்தில் இருப்பார்கள். இவருடைய வம்சாவளியில் இருப்பார்கள். குடும்பத்தை விட்டு பூர்வீகத்தை விட்டு தன்னுடைய வாழ்க்கை துணை வழி மாமனார் ஊரில் வசிக்கக்கூடிய நிலையும் இவர்களுக்கு உண்டு. பூராட நட்சத்திரம் காலபுருஷனுக்கு 9வது வீடாக இருக்கும்போது புதனுடைய கர்ம சாபம் பெற்றிருக்கும் போது வாழ்க்கை துணை வழியில் இந்த நட்சத்திரக்காரர்கள் ஏமாற்றங்களை சந்திக்கிறார்கள். காதலித்து ஏமாறுவது, கல்யாணம் பண்ணி ஏமாறுவது, பணத்தால் ஏமாறுவது, நட்பால் ஏமாறுவது, இப்படி ஒரு ஏமாற்றங்கள் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு.
புதனுடைய கர்ம சாபம் என்ன செய்யும்? புதன் புத்திக்கும் வித்தைக்கும் நரம்புக்கும் அதிபதியானவர். பெரும்பாலும் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் படிப்பது, டிகிரி வாங்குவது ஒன்று, இவர்கள் வேலை பார்க்கறது ஒன்றா இருக்கும். ஆசிரியர் வேலைக்கு படிச்சிருப்பாங்க, ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருப்பாங்க. இவர்கள் படிப்பு ஒன்று, பார்க்குற வேலை ஒன்றா பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். தாய் மாம கிரகம் இந்த புதன் இரட்டை தன்மை உடைய கிரகம். மதில் மேல் உக்காந்துக்கிட்டு இங்கிட்டு தாவலாமா அங்கிட்டு தாவலாமா அப்படின்னு எண்ணம் புத்தியை ஒரு குழப்பக்கூடிய கிரகம். கருத்து மோதல்களை உருவாக்கக்கூடிய கிரகம் புதன். ஒரு இடத்துல உக்காந்துக்கிட்டு அவர் அப்படி இவர் இப்படி அவர் இப்படின்னு கருத்து மோதல்களை உருவாக்கக்கூடிய கிரகம். புதனுடைய கர்ம சாபம் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும்போது தாய் மாமன்களிடம் பகை விரோதம் சாபங்கமாக வாங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். தாய் மாமன்களிடம் பெரும்பாலும் நல்ல அந்நிய அந்நியம் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு வராது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை துணை, உங்களுக்கு வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாமனாரிடம் நீங்கள் மதிப்பாக நடந்து கொள்ள வேண்டும். மாம மச்சான்களிடம் உங்களுக்கு பகை போட்டி விரோதம் வந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கஷ்டம் உங்களை பின்பற்றி கொண்டே இருக்கும். புதன் நட்புக்கு காரகன். நட்பு விஷயங்களில் பூராட நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆண் பெண் நட்பு விஷயங்களில் கூடா நட்பு கேடாய் முடியக்கூடிய அமைப்பும் உண்டு. நண்பர் அவர் சொன்னார், அவரை கேட்டு செயல்பட்டேன். நண்பரிடம் நீங்கள் பணம் கொடுத்தாலும் சரி, அல்லது காதலில் ஏமாந்தவர்கள் பல பேர் பூராட நட்சத்திரக்காரர்கள் உண்டு. பெரும்பாலும் காதல் விஷயங்களில் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். காதல் இல்லாமல் பெற்றோர்கள் வரன் பார்த்து திருமணம் செய்வது பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது. நட்பு வழியில் கவனமாக இருக்க வேண்டும். நட்பு வழியில் ஏமாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி மாமன் வழியிலும் பெரும்பாலும் ஒத்து வராது உங்களுக்கு. புதன் நரம்புக்கு காரகன், தோலுக்கு காரகன். இவருடைய குடும்பத்தில் வம்சாவளியில் நரம்பு பிரச்சனை, கை கால் ஊனம், தோல் நோய், சொறி சிரங்கு, இந்த வெண்குஷ்டம், இந்த மாதிரியான அமைப்புலாம் இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுடைய குடும்பத்தில் வரும். புத பகவானுடைய கர்ம சாபம் முழுமையாக பூராட நட்சத்திரக்காரர்களுடைய வம்சாவளியில் காட்டும். பூராட நட்சத்திர அன்பர்கள் கம்சன், தரகர், புரோக்கர் இப்படி முதலீடு இல்லாமல் கைமாற்றி விடக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஆதாயம் பார்த்து தான் செயல்படணும். பெரும்பாலும் பேச்சால் முதலீடு இல்லாத தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. காதல் அதன் மூலம் ஏமாற்றம் பெரும்பாலும் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு வந்துவிடும். சீட்டு போடுறது, போட்டி பந்தயம், ரேஸு, அதில் பணம் கட்டுறது, இந்த மாதிரிலாம் பணத்தை ஏமாறக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. நீங்கள் சம்பாதித்த பணத்தை மற்றவர்களிடம் கொடுத்து வச்சாலும் மற்றவர்கள் அந்த பணத்தை ஏமாற்றி விடுவார்கள். சொத்து வழியிலும் சில பேருக்கு பிரச்சனை வரும். பூராட நட்சத்திரக்காரர்களுடைய குடும்பத்தில் ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், மந்திர உபதேசம் செய்யக்கூடியவர்கள், சொக்கு பாடம், விசக்கடி பாடம், காய்ச்சல், இந்த மாதிரி ஜலதோஷம் பாடம் போடக்கூடியவர்கள், சீட்டு கட்டக்கூடியவர்கள், ஜோதிடர்கள் பூராட நட்சத்திரக்காரர்களுடைய குடும்பத்தில் வம்சாவளியில் இருப்பார்கள். சுக்கிரன் புதன் கூட்டணி சேரும்போது பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு அனைத்து கலைகளும் அனைத்து வித்தைகளும் கைதேர்ந்தவர்களாக பூராட நட்சத்திரக்காரர்கள் வலம் வரக்கூடிய அமைப்பு உண்டு. எந்த வயதில் உங்களுக்கு முன்னேற்றம்? நீங்கள் பிறந்த ஜனன மகாதிசையாக சுக்கிர மகாதிசை 20 ஆண்டு காலத்தில் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் பிறப்பெடுக்கிறீர்கள், பிறந்து விடுகிறீர்கள். உங்களுக்கு இரண்டாவதாக வரக்கூடியது சூரிய மகாதிசை. பெரும்பாலும் இளம் வயதிலேயே தந்தையை விட்டு பிரிந்து மாமா மச்சானுடைய வீட்டிலோ அல்லது படிப்புக்காக ஹாஸ்டலில் தங்கியோ தந்தையை விட்டு பிரியும் சூழ்நிலை இந்த சூரிய மகாதசை ஏற்படுத்துகிறது. அதன் பிறகு வரக்கூடிய சந்திர மகாதசை. இந்த சந்திர மகாதசையும் வேலை விஷயமா தொழில் விஷயமா வீட்டை விட்டு வெளியிடம் பெயரக்கூடிய அமைப்பு, வெளியில் தங்கி வேலை பார்க்குற அமைப்பு பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. இந்த சந்திர மகாதசையில் தாய் மாமன்களிடம் பகை போட்டி விரோதம், அவர்களிடம் சாபகம் வாங்காமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு நான்காவதாக வரக்கூடியது செவ்வாய் மகாதிசை. இந்த செவ்வாய் மகாதிசையில் பெரும்பாலும் திருமணம் நடக்கிறது. செவ்வாய் மகாதிசை 7 ஆண்டு காலம் உங்களுக்கு திருமணம் நடக்கிறது. நல்ல சம்பாத்தியம், வீட்டு மனை வாங்கலாம், வீடு கட்டலாம், வசதி வாய்ப்புகள் உயரும். அதே வழியில் வாழ்க்கை துணையிடம் ஏமாறாமல் பூராட நட்சத்திரக்காரர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். செவ்வாய் மகாதிசை உங்களுக்கு ஒரு பக்கம் நல்ல யோகத்தையும் கொடுக்கிறது, ஒரு பக்கம் ஏமாற்றங்களையும் கொடுக்கிறது, நிலபல சொத்துக்கள் விரயமும் ஆகிறது. இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஐந்தாவதாக வரக்கூடியது ராகு மகாதிசை. இந்த ராகு மகாதிசை ஐந்தாவதாக வரும்போது எதிர்பார்த்த மாதிரி அரசு அரசியல் தொடர்பு, போட்டி, பந்தயம், ரேஸு, சூதாட்டம் இப்படி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ராகு மகாதசையில் உண்டு. ராகு மகாதசை 18 ஆண்டு காலம் பூராட நட்சத்திரர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களையே கொடுக்கிறது. ஆறாவதாக வரக்கூடியது குரு மகாதசை. ராசிநாதன் குருவுடைய திசை ஆறாவதாக வருகிறது. அவரே நான்காம் வீட்டிற்கு அதிபதியானவர். இந்த குரு மகாதசையில் ராகு மகாதசையிலிருந்து பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் போராட்டங்கள் முடிந்து முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நல்ல பழக்க வழக்கம், விட்டதை பிடிக்கக்கூடிய காலமாக பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு குரு மகாதசை இருக்கும். குரு மகாதசை நடக்கக்கூடியவர்கள் சமூக அந்தஸ்து பெற்று ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டு. பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு புதனுடைய கரும சாபம் இருப்பதனால் நீங்கள் படித்ததுக்கு நீங்கள் வேலை பாருங்கள். நீங்கள் படித்தது ஒன்று, வேலை பார்க்குறது ஒன்று, இப்படி மாற்றி மாற்றி நீங்கள் வேலை பார்க்கும்போது நிலையற்ற வருமானமாக நிம்மதியில்லாத பொழப்பாக போய்விடுகிறது. பூராட நட்சத்திர அன்பர்கள் அறிந்து புரிந்து புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.